ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஃபேஷனான ஒரு மாடல் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து சதுரமாக ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு நம்ம எவ்வளோ கழுத்து அகலம் வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரிக்கு நம்ம அகலமாக ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை நடுவில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே ரெண்டாக அப்படி திருப்பிக்கலாம். ராங் சைடு உள்ளே போகிற மாதிரி நம்ம திருப்பிக்கிட்டு இப்போ சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம நடுவில் வந்து சுருக்கம் வச்சுக்கலாம். அந்த குட்டி குட்டி மடிப்பு, ரொம்ப குட்டி குட்டியாக மடிப்பு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம அதை வெளியில் எடுத்து நல்லா ஒரு ரெண்டு தையல் போட்டு கட்டு தையல் போட்டு வெளில எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டு நம்மளோட சட்டையை எடுத்துக்கலாம். சட்டையை எடுத்து நம்மளோட கழுத்தோட அளவு மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரிக்கு. இப்போ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரிக்கு நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி மார்க் பண்ணி ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி சுற்றி பின் குத்தி வச்சு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சுற்றி அதை தைச்சிக்கலாம். இப்போ கரெக்டாக நம்ம அந்த சாக்லேட் மாதிரி மாடல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம தைச்சிக்கலாம். அப்படியே கட்டு தையல் போடுங்க. போடும் போது பிரியாமல் இருக்கிறதுக்காண்டி கட்டு தையல் போட்டுக்கலாம். இது ரொம்ப நியூ மாடல், நல்லாயிருக்கும். கஸ்டமரும் ஃபேஷனாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பக்கமும் வந்து நம்ம கட்டு தையல் போட்டு ரெண்டு பக்கமும் நம்ம கட்டு தையல் போட்டு வெளில வந்துடலாம், அவ்வளோதான். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து பீடு வைக்கணும்ல நடுவில், அந்த பீடு வச்சுக்கலாம். இப்போ போட்டாங்கன்னா கஸ்டமருக்கு கழுத்தும் அந்த ஈவனான அளவு இருக்கும். இப்போ வந்து நம்ம பீடு வச்சுக்கலாம். நடுவில் வந்து அதை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துக்காண்டி நடுவில் வந்து ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மிளகு சைஸுக்கு இருக்கிற பீடை வந்து நம்ம அதில் குத்தி தைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு நமக்கு வேலையும் முடிஞ்சிடும், சிம்பிளாகவும் இருக்கும், செலவும் ரொம்பவும் இருக்காது. அதுக்கு தான் அந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்ப ஃபேஷனாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம கழுத்து வெறும் ப்ளைனாக விடுனாலும் விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் ஏதாவது கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா வளையிற மாதிரி லேஸ் எடுத்துருக்கோம். ஏன்னா அது கழுத்து வந்து நல்லா வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால வந்து நமக்கு வந்து இந்த வளையிற மாதிரி லேஸ் எடுத்துக்கிட்டு அதை நம்ம சுற்றி வச்சுக்கிட்டே வரோம். அந்த நடுவில் அந்த இலை கழுத்து மாதிரி வருது பார்த்திங்கன்னா, அங்கே மட்டும் ஒரே ஒரு குட்டி மடிப்பு மடித்து நம்ம தச்சு ரெண்டு பக்கமும் நம்ம தையல் போட்டு வெளில எடுத்துகிட்டா நம்ம அழகாக லேஸும் வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை மாதிரி பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம கையை எடுத்துக்கலாம். கைக்கும் அதே மாதிரி சாக்லேட் மாடல்லே வைக்கிறோம். இப்போ கைக்கு வந்து நம்ம வந்து அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம். முதுகுக்கு எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரியே நம்ம கைக்கு ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம சமமாக வச்சு கழுத்து கைக்கு ஏற்ற மாதிரிக்கு நம்ம சமமாக வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். முதல்ல தையல் கையை வந்து நம்ம அடிச்சு கிடிச்சி எல்லாம் திருப்பி தான் வச்சுருக்கோம். அதனால் இதில் பிசுறெல்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக எப்போதும் தச்சு அடித்து திருப்புவோம்ல, அந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கிட்டு இப்போ அந்த இடத்துல நம்ம ஒரு கட்டு தையல் போட்டு நம்ம வந்து வெளில வந்துக்கலாம். கரெக்டாக அந்த கைக்கிட்ட கொஞ்சம் சென்டராக கரெக்டாக வச்சு அந்த நடுவில் இலை மாதிரி இப்போ நம்ம வந்து கைக்கும் வந்து பீடு கட்டிட்டோம். கைக்கு வந்து அந்த முதுகில் கட்டின மாதிரி பீடு கட்டிட்டு இப்போ கைக்குமே லேஸ் வச்சிடலாம். லேஸ் வச்சா சூப்பராக இருக்கும். ப்ளைனாக இருக்கிறதோட லேஸ் வச்சா கொஞ்சம் நல்லா இன்னும் நீட் ஃபினிஷிங் கிடைக்குது. அதுக்கு தான் நம்ம வந்து கைக்குமே லேஸ் வச்சுருக்கோம். அந்த கரெக்டாக அந்த வளைவு பகுதியிலலாம் கொஞ்சம் பார்த்து நமக்கு முக்கோணம் மாதிரி வரணுமா இல்லைன்னா அப்படியே வளைஞ்ச மாதிரி வரணுமான்னு நம்ம தான் சூஸ் பண்ணி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஓரத்துலேயே தையல் போட்டே வரோம்.
இப்போ அந்த அந்த ஓரத்துலேயே அந்த மேலே வரும்போது ஒரு வி மாதிரி வரும்போது அதுக்கிட்ட ஒரு மடிப்பு கொடுத்து நம்ம வைக்கும்போது ஒரு நல்ல ஃபினிஷிங் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து வந்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே தைச்சிக்கிட்டு அந்த ஓரத்துலேயே வரோம். இதே மாதிரியே நம்ம ரெண்டு கையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்துட்டோம் வெளியில். அந்த மிச்சம் இருக்கிற பேலன்ஸை நம்ம வெட்டிடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது தையல் போட்டுக்கிட்டு நம்மளோட வேலையை ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.